வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, UG cable இணைப்பில் குளிர்நிலையில் ஊற்றக்கூடிய கூட்டுப்பொருள் ரெசின் பேஸ் மற்றும் டேஷை ஹார்டனராக கொண்டுள்ளது. Polyamino, polyvinyl, polychloride, polymethyl. Answer polyamino. ரெண்டாவது கொஷின், யூஜி கேபிள் இணைப்பில் ரெசினும் ஹார்டனரும் கலந்த கூட்டுப்பொருள் பயன்படுகிறது. அந்த இரண்டும் டேஷ் நிறம் வரும் வரை கடையப்படுகிறது. நீலம், கிரே, வெள்ளை, சிகப்பு. Answer grey. மூணாவது கொஷின், டேஷில் கேபிள் இணைப்பு செய்வது மிகவும் சிக்கலானதாகும். Belted type cable, H type cable, SL type cable, oil filled single core conductor channel cable. Answer oil filled single core conductor channel cable. நான்காவது கொஸ்டின், PILC கேபிளில் டி இணைப்பானது எந்த அளவு மின்னழுத்தம் வரை செய்யப்படுகிறது? 22 kV, 33 kV, 11 kV, 110 kV. Answer 11 kV. ஐந்தாவது கொஸ்டின், பின்வரும் எது த்ரீ ஃபேஸ் பவரை டெலிவரி செய்ய 3 சிங்கிள் கோர் யூஜி கேபிள்களை பயன்படுத்த கவனத்தில் கொள்ள வேண்டியதாகும்? கேபிள் நீளம், இயக்க மின்னழுத்தம், கேபிள் விட்டம், வளிமண்டல தட்பவெப்பம். ஆன்சர் இயக்க மின்னழுத்தம். ஆறாவது கொஸ்டின், கேபிள்களில் ஏற்படும் பழுது dash. Cable insulation break down, குறுக்கு அல்லது ஷார்ட் சர்க்யூட் பழுது, திறந்த சர்க்யூட் பழுது, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். ஏழாவது கொஸ்டின், பின்வரும் எந்த சோதனை கேபிள்களில் பழுது மற்றும் பழுது ஏற்பட்டுள்ள இடத்தை கண்டறிய பயன்படுகிறது? Open circuit test, crackle test, Murray loop test, closed circuit test. Answer Murray loop test. எட்டாவது கொஸ்டின், கேபிள்களில் பழுது ஏற்பட்டுள்ள இடத்தை வழக்கமாக டேஷ் ஒப்பிடுவதன் மூலம் கண்டறியப்படுகிறது. கண்டக்டரின் மின்தடை, கண்டக்டரின் இண்டக்டன்ஸ், இன்சுலேட்டட் கண்டக்டர்களின் கெப்பாசிட்டன்ஸ், மேலே உள்ள அனைத்து அளவுகளும். ஆன்சர் இன்சுலேட்டட் கண்டக்டர்களின் கெப்பாசிட்டன்ஸ். ஒன்பதாவது கொஸ்டின், டேஷ் இருந்தால் மட்டுமே யூஜி கேபிளில் முரே லூப் டெஸ்ட் செய்து கிரவுண்ட் அல்லது ஷார்ட் சர்க்யூட் பழுது ஏற்பட்டுள்ள இடத்தை கண்டறிய முடியும். பழுது ஏற்பட்டுள்ள கேபிள் முழு நீளமும் கண்ணுக்கு தெரியும்படி, பழுதடைந்த கேபிளுடன் 3 நல்ல கேபிள், பழுதடைந்த கேபிளுடன் மற்றொரு பழுதடைந்த கேபிள், பழுதடைந்த கேபிளுடன் மற்றொரு நல்ல கேபிள். ஆன்சர் பழுதடைந்த கேபிளுடன் மற்றொரு நல்ல கேபிள். பத்தாவது கொஸ்டின், துணை மின் நிலைய துணை அமைப்பில் டேஷ் மின்திறன் கடத்தப்படுகிறது, மின்திறன் விநியோகிக்கப்படுகிறது, இருவேறு துணை அமைப்புகளுக்கு இடையே ஆன சுவிட்சிங்களை கொண்டுள்ளது, ஒரு முதன்மை ஆற்றல் மூலத்திலிருந்து மின்னாற்றல் பெறப்படுகிறது. ஆன்சர் ஒரு முதன்மை ஆற்றல் மூலத்திலிருந்து மின்னாற்றல் பெறப்படுகிறது. 11வது கொஸ்டின், கட்டுமானத்தின் அடிப்படையில் துணை மின் நிலையங்களை டேஷ் வகைகளாக பிரிக்கலாம்.
1, 2, 3, 4, 4. 12வது கொஷின், அவுட்டோர் சப்ஸ்டேஷன் டேஷில் அமைந்துள்ளது. நகர்ப்பகுதியில், நகர்ப்பகுதிக்கு வெளியே, கிராமப்புற பகுதியில், நகர்ப்புற பகுதியில். ஆன்சர் நகர்ப்பகுதிக்கு வெளியே. 13வது கொஷின், நுகர்வோருக்கு த்ரீ ஃபேஸ் அல்லது சிங்கிள் ஃபேஸ் பவரை வழங்க அவர்களுக்கு அருகிலேயே அமைக்கப்படும் சப்ஸ்டேஷன் பெயர் என்ன? Distribution substation, step up substation, secondary substation, primary substation. Answer distribution substation. 14. பரிந்துரைக்கப்பட்ட டேஷ் அளவு லோடை விட கூடுதலாகும் போது துணை மின் நிலையம் அமைக்கப்படுகிறது. 90 kVA, 100 kVA, 110 kVA, 150 kVA. Answer 100 kVA. 15வது கொஷின், மின் விநியோக துணை மின் நிலையங்களுக்கு எலக்ட்ரிக் பவர் லைன் மூலம் வழங்கப்படும் voltage dash. 13 kV, 12 kV, 11 kV, 10 kV. Answer 11 kV. 16வது கொஷின், போல் மவுண்டட் சப்ஸ்டேஷனில் டேஷ் அளவு வரையிலான டிரான்ஸ்ஃபார்மர் பயன்படுத்தப்படுகிறது. 300 kVA, 250 kVA, 200 kVA, 150 kVA. Answer 200 kVA. Distribution சப்ஸ்டேஷன்களில் three phase four wire சப்ளையின் step down voltage dash. 440 volt, 415 volt, 410 volt, 400 volt. Answer 415 volt. 18வது கொஷின், ஒரு சப்ஸ்டேஷனில் உள்வரும் மற்றும் வெளிச்செல்லும் லைன் டேஷில் இணைக்கப்பட்டு இருக்கும். ACB, OCB, bus bar, hang isolator. Answer bus bar. 19வது கொஷின், தொடர்ச்சியான பஸ் பார் வயரிங் செய்ய எந்த பொருள் பயன்படுத்தப்படுகிறது? அலுமினியம், செம்பு, ஈயம், பித்தளை. Answer aluminium. 20வது கொஷின், பஸ் பார் சிஸ்டத்தில் டேஷ் இன்ஃபீடு மற்றும் லோடு சர்க்கியூட்டானது இருவேறு தொகுப்பாக பிரிக்கப்படலாம். தடையில்லா பராமரிப்பு சாத்தியமில்லை. சப்ஸ்டேஷன் எக்ஸ்டென்ஷன்கள் செய்ய ஷட் டவுன் செய்யாமல் மேற்கொள்வது சாத்தியமில்லை. ஏ மற்றும் பி சரியானது. ஆன்சர் இன்ஃபீட் மற்றும் லோடு சர்க்கியூட் ஆனது இருவேறு தொகுப்பாக பிரிக்கப்படலாம். 21வது கொஷின், ஒற்றை பஸ் பாருடன் ஒப்பிடும்போது ஒரு டூப்ளிகேட் பஸ் பார் டேஷ் குறைபாட்டை கொண்டிருக்கிறது. மோசமான நம்பகத்தன்மை, அதிகமான செலவு, இயக்கத்திற்கு குறைந்த நெகிழ்வுத்தன்மை, இவை அனைத்தும். ஆன்சர் அதிகமான செலவு. 22வது கொஸ்டின், சப்ஸ்டேஷனில் பவர் ஃபேக்டர் டேஷ் மூலமாக சரி செய்யப்படுகிறது. Inductor, capacitor, synchronous motor, B and C இரண்டும். ஆன்சர் பி அண்ட் சி இரண்டும்.
சப்ஸ்டேஷன் கிரவுண்டிங் சிஸ்டத்திற்காக பயன்படுத்தப்படும் உலோக கடத்திகள் உருவாக்கப்படுவது dash. Steel aluminium nickel, steel copper brass, copper steel aluminium, copper steel nickel. Answer copper steel aluminium. 24வது question, IE விதிப்படி ஹெச் டைப் போல் மவுண்டட் சப்ஸ்டேஷனில் லைவ் கண்டக்டருக்கும் பூமியில் உள்ள கட்டமைப்புக்கும் இடைப்பட்ட குறைந்தபட்ச இடைவெளி டேஷ். 305 mm, 310 mm, 315 mm, 320 mm. Answer 305 mm. 25வது கொஷின், ஐஇ விதிப்படி ஹெச் டைப் போல் மவுண்டட் சப்ஸ்டேஷன்களில் ஜம்பர்களுக்கு இடையே face to face clearance dash ஆகும். 0.91 metre, 0.90 metre, 0.81 metre, 0.80 metre. Answer 0.91 metre. 26வது question, குறைபாடு ஏற்படும் நிலையில் சர்க்யூட் தொடர்பை துண்டிக்க எந்த சாதனம் சர்க்யூட் பிரேக்கருக்கு தகவல் அனுப்புகிறது? ரிலே, சுவிட்ச், சர்க்யூட் பிரேக்கர் அதாகவே, ஃபியூஸ். Answer relay. 27வது கொஷின், சர்க்யூட் பிரேக்கரின் ஆர்க்கிங் கான்டாக்ட் டேஷால் தயாரிக்கப்படுகிறது. Copper tungsten alloy, porcelain, aluminium alloy, electrolytic copper. Answer copper tungsten alloy. 28வது question, சர்க்யூட்டில் பிழை ஏற்படும் போது அதில் இணைக்கப்பட்ட சர்க்யூட் பிரேக்கர் டேஷ் இயங்குகிறது. கைப்படையாக, தானாக, ஒரு கண்ட்ரோல் சுவிட்ச் மூலமாக, கைப்படையாக, சர்க்யூட் பிரேக்கர் வடிவமைப்பு பொறுத்து. ஆன்சர் தானாக. 29வது கொஷின், பல்க் ஆயில் சர்க்யூட் பிரேக்கரை டேஷ் வோல்டேஜ் வரை பயன்படுத்தலாம். 66 kV, 33 kV, 11 kV, 1.1 kV. Answer 66 kV. 30வது question, SF6 circuit breaker பயன்படுத்தப்படும் வோல்டேஜ் ரேஞ்ச் டேஷ். 3 கேவிலிருந்து 30 கேவி வரை, 45 கேவி டு 60 கேவி வரை, 60 கேவி டு 110 கேவி வரை, 115 கேவி டு 500 கேவி வரை. ஆன்சர் 115 கேவி டு 500 கேவி வரை. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.